ஹாய் அண்ணா வணக்கம். ஹாய் அக்கா. உங்களுக்கு பேச்சு திறமை இருக்கு. வியூஸ் பண்ணி வீடியோ போடுங்க. யூஸ் பண்ணி இருக்கு. யூஸ் பண்ணி வீடியோ போடுங்க. அப்படிதான் சிஸ்டர் நிறைய பேர் சொல்றாங்க. நல்லா நீங்க பேசி ஏதாவது வீடியோ போடுங்க. இது மாதிரி நீங்க லைவ் போடுறதுனால எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியல. அவங்களும் சேனல்காரங்க. அவங்க எனக்கு தான் சொல்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் லாங் வீடியோ ட்ரை பண்ணுங்க அப்படிதான் சொல்றாங்க. செங்கல்பட்டு என்ன ஆச்சு துளசி? எங்க போனீங்க இத்தனை நாள்? உங்களை எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன் அக்கா. பசங்க நல்லா இருக்காங்க. அம்மோ குழந்தை எப்படி இருக்கு? ஆமாம் துளசி, மெம்பர்ஷிப் லைவ் டீட்டெயில் சொல்லுங்க. Vijay, no membership live. You from you? கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கு. நான் அப்புறம் கூப்பிடுறேன். அம்மு அக்கா பாய். ஓகே ஓகே துளசி. நீங்க எந்த ஊர்? Kavi Chengalpattu. Miss you Selvamani. Thulasi நீங்க நல்லா நலமா? நாங்கள் அனைவரும் நலம். சாப்பிட்டீங்களா துளசி? அவங்க கிளம்பிட்டாங்க. இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கே தெரியும். எனக்கு புரிந்து விட்டது அம்மு. ஆனால் இவங்க இராணுவ வீரர்கள் எல்லாம் உங்கள் வீடியோவை பார்த்து மிக மகிழ்ச்சியாக உள்ளார்கள். அதான் எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. தமிழ் வார்த்தை தமிழ் பொண்ணு அப்படி சொல்லி தான் உள்ள வந்தாங்க. நீங்க பேசுறது நல்லா இருக்கு அப்படி சொல்லி தான் சிஸ்டர் வந்தாங்க. யாரு அந்த துளசி? ஸ்டார்டிங்ல வருவாங்கம்மா முனி சிஸ்டர் நல்லா பேசுவாங்க. இப்ப ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை. நைஸ், ரொம்ப நன்றி. டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், தப்பா நினைக்க வேண்டாம். ம் ஓகே. நான் நாட்டுக்கோழி ஃபார்ம் எனக்கு ஷார்ட்ஸ்ல ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்களேன். சின்னதா ஒரு ஹாய்ன்னு சொல்லி மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. முனிஸ் அவர் நேம் துளசிநாதன். எங்க ஃப்ரெண்டு தான், லைவ்ல வருவாரு. Friend friend. Hi, I am Rajesh. Hi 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 sister. அக்கா அவ ஒரு அக்கா அவ ஒரு மென்டல். இப்படிதான் கேள்வி கேட்பாள். நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். ஏன் ஏன்?
ஹாய் துளசி சிஸ். துளசி வந்து பாய். முனிஸ்மா ஹாய் சிஸ்டர். மஜா பாய். Hi hi hi. Okay sister, நாட்டுக்கோழி ஃபார்ம் எனக்கு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஹாய் சொல்லிட்டு மட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கலாமா? நீங்க மஜாவா இருக்கீங்க. ம். உண்மைதான்டா. நீங்க நல்லா பேசுறீங்கடா. ஏதாவது நல்ல கண்டென்ட் எடுத்து பேசி லாங் வீடியோ போடுங்கடாமா. ஆமா சில்வண்டு, அதுதான் இதுவாம். இதுல இது டைம் வேஸ்ட் தான் சொன்ன மாதிரி. லைவே இப்போ அப்படிதான் இருக்கு. Krishna hi. Hi okay sister. Bye sis. பையனை தூங்க வைக்கிறேன். ஆ ஓகே சிஸ்டர், நானும் முடிக்க தான் போகிறேன். Hi, good afternoon. ஓ முனி சிஸ்டர், ஓகே அக்கா. ஆமாம்மா முனி சிஸ்டர், அவ்வளோதான். Hi hi. நானும் வேலை பார்க்கணும் இல்லையா? அம்மோ என்னாச்சு? எவ்வளோதானோ? ம். சிஸ்டர் குழந்தைய தூங்க வைக்க போறாங்க. ஓகே. ம் ஓகே பாய் தேவி. இனிமே தான் பாலன், இனிமே தான் சாப்பிடணும். பூபாலன். Okay Ammu bye. Okay Muni sister bye. லைவ்ல இருந்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். நாளை மீண்டும் லைவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.